அடடா, என்ன ஐடியாங்க இதெல்லாம். நல்லா இருக்க ரோட்டுக்கு நடுவில் பள்ளம் வர்றாங்க. இதை வந்து ஜேசிபி பக்கெட்டை வச்சு அப்படியே மொத்தமாக வரணும், ரோடே இருக்காதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரமாதமாக தேவையான அளவுக்கு ஜேசிபி பக்கெட்டில் ஒரு சேனலை வச்சு வெல்டு வச்சுட்டு அப்படியே வர்றாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கச்சிதமாக வருது பாருங்களேன் பள்ளம். நம்மளாம் பிவிசி பைப்பில் கப்ளிங் போட ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்படியே கடையில் விலை கொடுத்து கப்ளிங் வாங்கிட்டு வந்துட்டாலும் அது கோணல் மாணலமாக இருக்குங்க. அந்த கப்ளிங்கு ஜாயிண்ட் ஓட்டி பார்த்தா தான் தெரியும் பழுப்பு கிராஸ் அடிக்கிறது. ஆனால் இவங்கள பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக சின்னதாக ஒரு கேஜெட் வச்சு ஒரு செகண்டுக்கு செகண்ட் கப்ளிங் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க பழுப்பில். நம்மளாம் மரத்தை அறுத்து எடுத்துட்டோம் இல்லைன்னா வெட்டி எடுத்துட்டோம் மரத்தை பலகை போடுறதுக்கு ஒரு இடத்துக்கு ஏற்றிட்டு போயிட்டு ஏற்றிட்டு வருவாங்க. ஆனால் இவங்கள பாருங்களேன், மரத்தை எங்கே வச்சு வெட்டி எடுக்கிறாங்களோ அதே இடத்துல பலகையும் அறுத்து கொடுக்குறாங்க. அதுக்காக இவங்க ஸ்பெஷலாக மிஷின் எல்லாம் வச்சு இல்லைங்க, மரத்தை அறுக்கிற மிஷின்லேயே சின்னதாக ஒரு செட்டிங்கை போட்டு பலகை எவ்வளோ பிரமாதமாக இருக்கிறாங்க பாருங்க. களத்து மேட்டில் காய வச்ச தானியங்களை குப்பை கூளம் இல்லாமல் பெருக்கி எடுக்க என்ன பிரமாதமாக முறத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். சும்மா ஜல்லல மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே வாரி கொட்டுறாங்க, குப்பை கூளெல்லாம் தனித்தனியாக வந்துடுதுங்க. சூப்பரா. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க, பெருசா விவசாயத்துல எதுவும் லாபம் இல்லைன்ட்டு. எப்படிங்க லாபம் இருக்கும்? நீங்க ஏர் ஓட்ட சொன்னா கோடு போடுறீங்க. ஆனா எங்க பாருங்களேன், நிலத்தையே ஒரு திருப்பி திருப்பி போட்டு ரோடு மாதிரி போட்டுக்கிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க போன போகத்துக்கு பயிர் வச்சு விளைய வச்சு நெல் அறுவடை பண்ணிருப்பீங்கல்ல, அந்த மணல் எல்லாமே சத்தே இருக்காதுங்க. ஆனா இவங்க ஓட்டுற ஏறு மாதிரி நீங்க ஓட்டுனீங்கன்னா அந்த மேல இருக்கக்கூடிய மணல் எல்லாம் உள்ள போயிட்டு புது மணல் மேல வரும். அதுக்கப்புறம் நீங்க தேவையான உரம் போட்டு நீங்க விளைய வச்சீங்கன்னா அந்த போகத்துக்கு நல்ல அறுவடை இருக்கலாங்க. வெட்டி பாலிஷ் பண்ணி வச்ச பெரிய பெரிய மார்பிள் கிரானைட் எல்லாம் பெரிய பெரிய கிரேனை கட்டி எடுத்து தாங்க நம்ம பார்த்துருப்போம். ஆனா இங்க பாருங்களேன், ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு வீல் வண்டி வச்சுக்கிட்டு அதை சாய்ச்சி அந்த கிரானைட் அதுக்கு மேல படுக்க போட்டு எவ்வளவு பிரமாதமா தள்ளிட்டு போறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியாங்க இது. கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு பேர் சேர்ந்து லோடு ஏத்தினாலே பல மணி நேரம் ஆகுங்க. ஆனா இந்த ஒரு மிஷினை வச்சுட்டு எவ்வளவு பிரமாதமா ரெண்டே பேர் லோடு ஏத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். கல்லு பல லட்சம் செலவு பண்ணி பார்த்து பார்த்து ரெடி பண்ண ஒரு டிராக்டர் செய்ய வேண்டிய வேலையை எவ்வளவு பிரமாதமா சாதாரண ஒரு டூ வீலர் இன்ஜினை வச்சு ரெடி பண்ணிருக்காங்க பாருங்களேன். இதுவும் எவ்வளவு பிரமாதமா ஏற்கலப்பு உழுதுகிட்டு போகுது பாருங்களேன் நிலத்தை. அடடா, என்ன பிரமாதமா ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். சரியான பதத்துல சப்பாத்தி மாவை மட்டும் உருட்டி உள்ள போட்டா போதும், அதுவே பிரமாதமா திரட்டி சுட்டு குத்துது பாருங்களேன். நம்ம செகண்டுக்கு செகண்ட் வெளியே வந்துகிட்டே இருக்கு பாருங்க சுட்டு. அடடா, இது பயங்கரமான ஐடியாவா இருக்காங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம விவசாயம் பண்ண வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன பிரமாதமா கைனில இறங்கி மருந்தெல்லாம் போடாம இந்த தக்காளி கூட இருக்கு பாருங்க, ஓட்ட ஓட்டி அதுல மருந்து கொட்டிட்டு தண்ணி பாய விடுறாங்க. அதுவும் கரைஞ்சி எவ்வளவு பிரமாதமா போகுது பாருங்களேன். சூப்பர் ஐடியாங்க இது. அடடா, என்ன பிரமாதமா கம்பி ரெண்டு வளைச்சு கையில மாட்டிக்கிட்டாங்க. கொடைய கையில புடிச்சிக்கிட்டு போனோம்னு எந்த வித அவசியமே இல்லைங்க. ரொம்ப சூப்பர் ஐடியா பண்ணியிருக்காங்க. அடடா, என்ன பிரமாதமா ஐடியா பண்ணி கிளாம்ப் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு கிளாம்பை ரெடி பண்ணி உங்க வீட்டு கிச்சன்ல அடிச்சுக்கிட்டா போதுங்க. பெருசா சாதம் வெடிக்க ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்க தேவையில்ல. அழகா அதுக்கு மேல கவுத்து விட்டா போதும், எவ்வளவு பிரமாதமா வெடிச்சு கொடுக்குது பாருங்களேன். அப்படியே அந்த குண்டான நிமித்தி அதுக்கு மேலேயே கூட வச்சுக்கலாம் கிளாம்புக்கு மேலேயே. சூப்பரான கண்டுபிடிப்புங்க இது. அடடா, என்ன அருமையான கண்டுபிடிப்புங்க இது. மரத்தை கோல்ல வச்சு மிஷினை லாக் பண்ணிட்டு ஒரு பட்டனை பிரஸ் பண்ணா போதும், கண்ணை மூடி கண்ணை தரத்துக்குள்ள மரத்துக்கு உச்சிக்கு மேலேயே போயிடலாம் போல இருக்கு. இதுக்கு மரம் பெருசா ஏறி இறங்க தெரியணும்னு அவசியம் இல்லைங்க, பட்டனை பிரஸ் பண்ண மட்டும் தெரிஞ்சா போதும். அருமையான கண்டுபிடிப்புங்க. அடடா, என்ன விளையாட்டுங்க இது. நண்பர்கள் கூட இருந்தா போதும், டைம் போறதே தெரியாதுங்க. அப்படி ஒரு விளையாட்டு இது. எவ்வளவு பிரமாதமா கீழே பூமியில ஒரு குச்சியை ஊனிட்டு அதுக்கு மேல ஒரு குச்சியை காடி எடுத்து படிய வச்சுட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு சுத்தி விடுறாங்க. சும்மா சங்கு சக்கர மாதிரி சுத்துது பாருங்க, ராட்டின மாதிரி.
இவங்க டிராக்டர்ல கம்பத்தை கட்டி தர தரன்னு ரோட்ல இழுத்துக்கிட்டு போறத பார்த்தா போய் சேர்ற இடத்துக்கு போய் சேரும்போது வெறும் கம்பி தான் மிஞ்சும் போல இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சூப்பர் விஷயங்க, கான்கிரீட் டேப்புன்னே வைக்கிறாங்க. சீட்டோட ஜாயிண்ட் இதை அடிச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு டிராப் களை கூட நீங்க ஜல்லி போடும்போது கீழே சொட்டியே வராதுங்க, சூப்பரா இருக்கும். வெங்காயத்தை தோல் உரிச்சு கண்ணுல தண்ணி வர வர கத்தியில வெட்டின காலெல்லாம் போச்சுங்க. எவ்வளவு பிரமாதமா மிஷின்ல வச்சு ஆணில பிரஸ் பண்றாங்க. சும்மா ஸ்லைஸ் ஸ்லைஸா வந்து கீழே விழுது பாருங்களேன். கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கரால இருந்து நூறு ஏக்கராவுக்கு மேல தாங்க இருக்கும். ஒரே ஒரு ஆள் அந்த சோளக்காட்டுக்கு மருந்து அடிக்கிறாங்க. அதுவும் ஒரு நாள் அடிக்கிறாங்க. எவ்வளவு பிரமாதமா அடிக்கிறாங்க பாருங்க. ஒரு பெரிய நிலப்பரப்புல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆடு மூவாயிரம் ஆடு வளர்க்குறாங்க. இந்த ஆட்டுக்கெல்லாம் மொத்தமா நம்ம தொட்டி கட்டி தண்ணி விடணும்னா இதெல்லாம் காசு எவ்வளவு ஆகும், இதெல்லாம் லேசுப்பட்ட காரியமா? அதுக்காக இவங்க சூப்பரா பிளான் பண்ணி பெரிய பெரிய டயரெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அங்கங்க வச்சு பைப் லைனை செட்டிங்கை போட்டு என்ன பிரமாதமா தண்ணி வராங்க. அதுவும் எவ்வளவு அருமையா வந்து குடிக்குது பாருங்களேன். சூப்பர் ஐடியாங்க இது. நடந்து போய்கிட்டே இருக்கும், கால் வலி ஏத்துக்கிச்சு என்ன பண்ணுவீங்க? ஆனா இங்க பாருங்களேன், ரொம்ப பிரமாதமா ஒரு பட்டன் அழுத்துறாங்க. ஷூவுக்கு கீழே இருந்து ஒரு சக்கரம் வருது, அப்படியே பிரமாதமா வழுக்கிக்கிட்டே போறாங்க பாருங்களேன். ஆனா இதுக்கு முக்கியமா ட்ரைனிங் தேவைங்க, அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணணும்னா.